ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டு சேவல் கறி குழம்பு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கசகசா கால் டீஸ்பூனு, ஒரு பட்டை, அரை டீஸ்பூன் மல்லி, 2 கிராம்பு, 3 வடமிளகா, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அதையும் நல்லா வதக்கிட்டு இதை எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை அது போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரு சின்ன பவுலில் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட்டு நல்லா வதக்கிட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி கறியை நல்லா 15 to 20 minutes சிம்லேயே வேக வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை மட்டும் கறியை மட்டும் எடுத்து இதில் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுட்ருந்தோம் அந்த பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட எசன்ஸ் ஃபுல்லாக எல்லாத்தையும் இதில் ஜாயிண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய் பொடி, அதை 2 டீஸ்பூன் நம்ம காரத்துக்கு ஏற்க நான் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கறி வேக வச்சுருந்தோம் இல்லையா அந்த சூப்பை எடுத்து ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நமக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கிரேவியாக தான் வேணும்னா அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு 5 to 10 minutes இந்த மசால் பொடிலாம் நல்லா வேகிற வரைக்கும் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிடுங்க. டேஸ்டான நாட்டு சேவல் கறி குழம்பு ரெடி.
இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.